வணக்கங்க. இன்றைக்கி காய்கறி செடி பூவெல்லாம் எவ்வளோ பூத்துருக்கு பார்க்கலாம். இது வந்து இப்போவே பாருங்கள், அவரைக்கொடி பூ எடுத்திருக்காங்க. சூப்பர் இல்லை? ஆடி மாதம் போட்டது பூ பூ எடுத்துட்டாங்க. அருமை அருமை. பீக்கங்காய் ஒன்று இருக்குது, கத்திரிக்காய் கொஞ்சம் இருக்குங்க. இப்போ தான் வந்து மாடிக்கு தண்ணி ஊற்றினேன், டைம் ஆச்சு. ஏன்னு தெரிலங்க, இதில் நாலு விதை முளைச்சி இறக்குது, என்னன்னு தெரில. நாலு விதை போயிடுச்சு. விதைக்கிற பாருங்க நாற்று. நான் வச்ச புது செடியில் பாருங்கள், ஆந்திரா பன்னீர் ரோஸ் மொத மொத ஒன்று பூத்துருக்காங்க. இதுதான் சொன்னேங்க ஆந்திரா பன்னீர் ரோஸுன்ட்டு, பார்த்துக்காங்க. இந்த செவந்தியெல்லாம் ஏன் அறுவடை பண்ணாமல் இருக்கேன்னா, நாளையிலேருந்து மாலை போடுவாங்க நாளைக்கு காலையில். அப்புறம் டெய்லி ஐயப்பனுக்கும் சிவனுக்கும் பூ வேணுமில்ல. சிவபெருமான் அவரோட புள்ள ஐயப்பனுக்கு ரெண்டு பேர்த்துக்கு பூ வேணுன்றதுனாலே பறிக்காமல் இருக்கேன். இது நல்லா ஒரு வாரம்னாலும் தாங்கும். இங்கே நல்லா காற்றடிக்குதுங்க, பவளமல்லியெல்லாம் பறந்துருச்சு. அவ்வளோதாங்க. பிடிச்சா லைக் பண்ணுங்கள்.